வணக்கம் மேம், உங்க பேர் சொல்லுங்க.
ரஷ்யா.
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
ருக்கியா.
வணக்கம், என் பேர் வந்து நிரோஷன்.
சரி, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கஜேன்.
நம்ம இப்ப ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்கோம்ல, அந்த ரிலேட்டிவ்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது வந்து தனியா ஒரு ஃபேமிலி, ஒரு அம்மா அப்பா பொண்ணு அந்த மாதிரி இருப்பாங்களா அவங்களா, இல்ல வந்து ஜாயிண்ட் ஃபேமிலிலாம் இருப்பாங்களா அவங்களா?
ஆ. ம். அவங்க பிஹேவியர் பேஸ் பண்ண இருக்கும். நல்ல பிஹேவியராக இருந்தால் Joint family செம்ம இருக்கும். இல்லைன்னா நியூக்ளியர் ஃபேமிலி தான் பெட்டர்.
சரி மேம், நீங்க எப்படி இருக்கீங்க? ஜாயிண்ட் ஃபேமிலியில இருக்கீங்களா, நியூக்ளியர் ஃபேமிலியில?
இல்லை, நாங்கள் நியூக்ளியர் ஃபேமிலி இருக்கோம்.
சரி
எங்கே வந்த என்னோட ரிலேட்டிவ்ஸ் பக்கக்காக வந்தேன். எங்கள் பிஹேவியருக்கான ரொம்ப மிஸ் பண்ணுறேன் இதுலேயே வந்தேன்.
சரி மேம், நீங்க சொன்னீங்கல்ல மேம் நியூக்ளியர் ஃபேமிலியில தான் இருக்கேன் அப்படின்னு, அதுக்கான பாசிட்டிவ்ஸ்ன்னு நிறைய இருக்கும்ல, பாசிட்டிவ்ஸும் இருக்கும் நெகட்டிவ்ஸும் இருக்கும்.
ஆ.
ஸோ பாசிட்டிவ்ஸ் என்னென்ன, நெகட்டிவ்ஸ் என்னென்ன?
பாசிட்டிவ்ஸ்னா என்ன ஃபங்க்ஷன் வந்தாலும் எல்லாரும் இருப்போம். அதுதான் நியூக்ளியர் ஃபேமிலி மெயின் பாசிட்டிவ்ஸ். ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தால் ஷேர் பண்ணதுக்கு நிறைய ஆளுகள் இருக்குங்களே.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
நான் Joint family ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எங்களோட நியூக்ளியர் ஃபேமிலி தான் இதுலேயே Joint family ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
மங்கிஸ்தா கிங்கிஸ்தா கிங்கிஸ்தா பாயாசா.
என்னை பொறுத்தளவுக்கு இப்போதைக்கு தேவையானது வந்து ஒரு தனிப்பட்ட குடும்பம் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நாங்கள் முந்தி கூட்டு குடும்பமாக இருந்தவையல். ஸோ தனிப்பட்ட குடும்பத்துக்கு காரணம் வந்து உலகத்தில் வந்து பணம் என்ன சந்தோஷமாக வாழ்கிற நாட்டில் வந்து முதலாவது இருக்கிறது வந்து டென்மார்க், ஃபின்லாந்து இப்படியான நாடுகள்.
எப்பா சாமி போதும்டா, ஓட்டுனது ரீல் அந்து போச்சு.
அது காரணம் வந்து மெட்டால்னு பிரச்சனை மெட்டாலுக்கு போகாமல் தண்டை பிரச்சனை தனக்குள்ளே வச்சு கொண்டு அந்த விஷயங்கள். திருப்பி தான் தண்டை காலால் வாழலாம், தண்டை சொந்த காலில் வாழ்கிறது அது தனிப்பட்ட குடும்பத்தில் மட்டும்தான் முடியும் ஒழிய கூட்டு குடும்பமாக வாழ்ந்தோம் என்றால் மெட்டால்ன்ற ஒரு முன்னேற்றம் வந்து தடுக்கப்படும் அவடத்தில். அப்படியான விஷயங்கள் பார்க்க போக வைக்க தனிப்பட்ட குடும்பமாக வாழ்கிறது தான் ஒரு சிறந்த வழியாக இருக்கும். ஆனால் மற்ற குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்கிறது முக்கியமாக இருக்கும். அதுக்காக ஒரு 5-6 மணித்தியாலம் தூரம் இல்லாமல் ஒரு மணித்தியாலம் அரை மணித்தியாலம் தூரம் தள்ள பக்கத்தில் இருந்தாலும் அவையில் உதவியும் பக்கத்தில் இருக்கும். அவைகளுக்கு நாங்கள் எப்பவும் ஆதரவாக இருப்போம். ஆனால் தனிமையாக இருக்கிறது தான் மனதுக்கு நிம்மதியாகவும் இருக்கும். மெட்டாக்கள் பிரச்சனை எங்களோட பிரச்சனை எடுக்காமல் நாங்கள் எங்களோட குடும்பத்தின் வாழ்க்கையை மட்டும் பார்த்து கொண்டு வாழலாம்.
ஏன்னா நியூக்ளியர் ஃபேமிலியில இருந்தா நம்ம என்ன,
ரொம்ப ஆட்கள் இருக்குல்ல இதில்.
பட் இருந்தாலும் நம்ம ஏதாவது டெசிஷன் எடுத்தோம்னா ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்கல்ல, ஒரு சஜஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
இவ்வளோ நான் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுக்காக மிஸ் பண்ணுறேன். ம் ம்.
மிஸ் பண்றீங்க. சரி, ஓகே. இப்போ நீங்க வந்து ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கணும் அப்படின்னா உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரெல்லாம் கூப்பிட்டுப்பீங்க?
அப்படி கேட்டால் யாரையும் கூட்டு இருக்க மாட்டேன்.
சரி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆனா கூப்பிட்டுப்பீங்களா? சப்போஸ் வந்து ஒரு சான்ஸ் கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா கூப்பிட்டுப்பீங்க.
ஆ ஆ ஆ நிஜமா. ம். ஆ
ஆனா இப்போ ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில இருந்தா கூட நம்ம எல்லா வேலைகளும் வந்து ரொம்ப நிறைய வேலைகள் இருக்கும். ஏன்னா நிறைய மெம்பர்ஸ் இருப்பாங்க வீட்ல.
ஆ.
அப்ப நிறைய வேலை இருக்குமே, அது பரவாயில்லையா உங்களுக்கு?
ஃபண்ட் அங்கே எல்லாருமா சேர்ந்து செய்யலாம். இதுலேயே நல்லா இருக்கும்.
அது பரவாயில்ல தான்.
ம்.
சரி, ஓகே. நீங்க சின்ன வயசுல தனிப்பட்ட குடும்பத்துல இருந்தீங்களா இல்ல ஒரு கூட்டு குடும்பத்துல இருந்தீங்களா?
நாங்கள் கூட்டு குடும்பம் இல்லை. இப்போ நாங்கள் மொத்தம் நாங்கள் குடும்பத்தில் 5 பேர், அம்மா அப்பா, நாங்கள் 3 பேர்.
ஸோ இப்படி தான் நாங்கள் வாழ்ந்தாங்க. ஸோ எங்களோட சித்தி சித்தப்பா அவையெல்லாம் கொஞ்சம் தூரத்தில் இருந்தவையில் அவையில் இருந்துட்டு வந்துட்டு போகிறது அப்படியான விஷயங்கள் தான் இருந்தது.
ஏண்டா நல்லா தானே வந்துகிட்டு இருக்க, கொஞ்சம் சும்மா இருடா.
சரி சார். ஆனா சின்ன வயசுல எல்லாருமே குழந்தைகளா இருக்கும்போது தோணும்ல, வீட்ல நிறைய பேர் இருந்தா நல்லா இருக்கும், நிறைய பேர் விளையாடுறதுக்கு இருந்தா நல்லா இருக்கும், வீட்ல தனியா இருக்கிறதுக்கு அப்படியே போர் அடிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க எப்பயாவது உணர்ந்திருக்கீங்களா?
அது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, சின்ன பிள்ளை வந்து இருக்கிறது வந்து சந்தோஷமாக இருக்கும். அதே வகையில் அடிக்கடி அந்த சின்ன பிள்ளை உதாரணத்துக்கு அழுது கொண்டு இருந்தால், அடிக்கடி ஆக்கினப்படுத்தி கொண்டு இருந்தால் வந்து அந்த வயசு போன ஆட்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவையில் வயசுக்கு ஏற்ற மாதிரி அவையில் அமைதி தேவை.
சார், அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு, அவர் கொஞ்சம் சொல்ல விடுங்க.
ஸோ அவையில் ஒரு 60-70 வயசில் அவைகளுக்கு டயபெட்டிஸ் பிரச்சனை இருக்கே, அந்த வந்து அந்த பிள்ளை சாமத்தில் அது கொண்டு இருந்தால் வந்து இவளுக்கு நித்திரை இருக்குது, அது நோய்கள் வரும், இப்படியான விஷயங்கள் இருக்கும். அதால் சில நேரங்கள் தனிமைகள் தான் எப்போவுமே ஒரு நிம்மதியை கொடுக்குறது.
பாத்தாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா?
உங்களுக்கு கூட்டு குடும்பம் ரொம்ப பிடிக்குமா, இல்ல வந்து தனி குடும்பம் வந்து ரொம்ப பிடிக்குமா?
நியூக்ளியர் ஃபேமிலிங்க.
தனி குடும்பம் தான் பிடிக்கும். ஏன் ரொம்ப பிடிக்கும் அது?
ஒன் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை எனக்கு ஜாயிண்ட் ஃபேமிலியில். So nuclear family is what I have lived and I like it.
ஆனா வந்து இப்போ அவங்க சொல்ற மாதிரி ஜாயிண்ட் ஃபேமிலில வந்து நிறைய பேர் இருப்பாங்க, எங்களுக்கு வந்து ரொம்ப நிறைய ஆளுங்க இருந்தா பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
நீங்க அந்த மாதிரி எப்பயாவது மிஸ் பண்ணிருக்கீங்களா?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா என் அப்பா சைடில் நிறைய கசின்ஸ் இருக்கிறாங்க.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க.
ஸோ அவங்க வீட்டில் ஒகேஷ்னாக வெக்கேஷனுக்கு போகிறது தான் பிடிக்கும் தவிர day in and day out நிறைய ஆளுங்களை இன்னும் வீட்டில் பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
உங்களுக்கு அது வந்து அவ்வளவா கம்ஃபர்டபுளா இருக்காது.
இல்லை, ஐ Prefer nuclear family.
சரி, நீங்க வந்து எது ரொம்ப ப்ரிஃபர் பண்றீங்க, தனிப்பட்ட குடும்பமா இல்ல கூட்டு குடும்பமா?
என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டு குடும்பம் தான் பெட்டர்னு நினைக்கிறேன் நான்.
ஏன் நீங்க பெட்டர்னு நினைக்கிறீங்க?
இப்போ கூட்டு குடும்பம் தான் இப்போ நல்ல விஷயம் கெட்ட விஷயங்கள் எல்லாம் நாங்களே பேசி பழகி எல்லாம் தெரிஞ்சு கொள்ளலாம் தானே, அதை வச்சு நான் சொல்கிறேன் நான்.
ஆனா இவர் சொன்ன மாதிரி நம்மளால தனிப்பட்ட ஒரு டெசிஷன் எடுக்க முடியாதுல்ல.
ஆமாம், தனிப்பட்ட டிசிஷன் எடுக்கல. இருந்தாலும் நான் எங்களோட ஒப்பீனியனே நாங்கள் சொல்லத்தானே போகிறோம். இன்னொரு இப்போ எங்களுக்கு மேலே இப்போ தாத்தா பாட்டி இருக்கக்குள்ள அவங்கள்ட்ட நான் கேட்க தான் போகிறோம். நாங்கள் கேட்டுட்டு இப்போ எங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் நாங்கள் செய்ய போகிறோம். இப்போ நாங்கள் கேட்காம எங்களோட இஷ்டத்துக்கு நாங்கள் செய்கிறது இல்லை தானே. அவங்கள்ட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்டுட்டு ரைட் இது நல்லா இருக்குது, இது செய்யலாம் அப்படின்ட்டு நாங்கள் ஒரு முடிவு ஒன்று எடுத்து நாங்கள் தான் முடிவு எடுக்க போகிறோம். அது இப்போ எங்களோட விஷயத்தை தான் பெரிய ஆட்கள்கிட்ட கேட்க போகிறோம். நாங்கள் கேட்டுட்டு எங்களுக்கு ஓகேயா இருக்குன்றா தான் நாங்கள் செய்ய போகிறோம் அதை. அப்போ அதனால் கூட்டு குடும்பம் பெட்டர்ன்னு நான் சொல்கிறேன்.
சரி, நீங்க சின்ன வயசுல எப்படி இருந்தீங்க? தனியா இருந்தீங்களா இல்ல கூட்டு குடும்பத்துல தான் இருந்தீங்களா?
நான் சின்னதுலேருந்து கூட்டு குடும்பமாக தான் இருக்கிறேன் நாங்கள்.
இவர் அந்த அண்ணன், நான் அவருக்கு தம்பி.
ஆமாம், ஏன்னா இவர் வந்து சின்னதுலேயே வந்து ஃபாரினுக்கு போயிட்டார்.
சரி,
அப்போ நான் சின்னதுலேருந்து எங்களோட சித்தி சித்தப்பா மாமா எல்லாரும் சேர்ந்து தான் இருக்கிறோம் நாங்கள் எல்லாரும். அப்படின்னா எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் கெப்பில் தான் இருக்கிறாங்க, தூரத்தில் தான். அதை வச்சு நான் சொல்கிறேன். நான்
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
எதுக்கு நியூக்ளியர் ஃபேமிலி நீங்க ரொம்ப ப்ரிஃபர் பண்றீங்க? அதோட அட்வான்டேஜஸ் என்ன?
இண்டிபெண்ட்டாக திங்க் பண்ண முடியும். What ever decisions நம்ம எடுக்கிறது will be easily approved.
நாலு இங்கிலீஷ் பேப்பர் மேய்ஞ்சிட்டு வந்து பிலிம் காட்டே நீ this so much.
ஆனா ஜாயிண்ட் ஃபேமிலில இருந்தா நம்மளுக்கு நிறைய சஜஷன்லாம் வரும்லம்மா. இப்போ நம்ம புதுசா ஏதாவது டெசிஷன் எடுக்க போறோம் அப்படின்னா, ஓகே இது பண்ணு, இது பண்ணாத, இது பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்லாம் சஜஸ்ட் பண்ணுவாங்க.
Correct, but husband and wife ஒன்றா சேர்ந்து டிசைட் பண்ணுறது I think is always best.
சரி, ஓகே. ரொம்ப சிறப்பா பதில் சொன்னீங்க.
Thank you.
நன்றி நன்றி.
Thank you.
Suggestion கேட்கலாம், ஆனால் சஜஷனை கேட்டுட்டு அவை சொல்கிறத நீங்கள் கேட்காட்டி அவைகளுக்கு மனஸ்தாபம் போகும், அந்த நேரத்தில் பிரச்சனை வரும். ஸோ இவர் வந்து கூட்டு குடும்பமாக இருந்தவர், நான் கூட்டு குடும்பமாக ஒரு 15 வயசு மட்டும் இருந்துட்டு நான் தனியாக போயிட்டேன். அதால் எனக்கு 2 வாழ்க்கையில் நான் வாழ்ந்துருக்கிறேன், அதில் எனக்கு தெரியும். ஸோ ஒரு தனிமை தான் ஒரு எப்பவும் ஒரு நிம்மதியை கொடுக்குறது ஒரு மனிதனுக்கு.
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே. இதெல்லாம் நீ போய் சொல்லணும்டா.
நீங்க என்ன சொல்றீங்க? அவர் தனிமை தான் நிம்மதி கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, இப்படி தானே. இப்போ என்னென்னா, இப்போ அவர் வாழ்ந்தது வந்து யூரோப் கண்ட்ரியில் தான். இப்போ அந்த கண்ட்ரியில் வந்து இப்போ தமிழாக்களுக்கு வந்து தமிழாக்கள் குறைவு தானே. அப்போ அந்த கண்ட்ரியில் அவங்க அவங்க இருக்கிறத பொறுத்து தான் படி. இப்போ நான் வந்து இலங்கையில் இருக்கிறேன். இலங்கையிலையும் இந்தியாவிலையும் சரி, என்னதான் இருந்தாலும் கூட்டு குடும்பமாக தான் ஒரு விஷயத்தை நாங்கள் செய்வோம் எதாண்டாலும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டு குடும்பமாக இருக்கிறது தான் பெட்டர்னு நான் சொல்கிறேன். நான்.
ஆனா தனிமையில இருந்தா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம டெசிஷன்ஸ் எடுக்க முடியும்ல. மத்தவங்க கிட்ட கேட்காம நம்மளுக்கு எது சரின்னு படுதோ அதை நம்ம எடுக்கலாம்.
ஆமாம், தனிமை இருந்தால் எடுக்கலாம். இருந்தாலும் நம்ம சொந்த பந்தம் பக்கத்தில் இருக்கக்குள்ள நம்ம அவங்கள்ட்ட கேட்காம எடுத்தோம்னா அதில் ஒரு பிரச்சனை வரும். ஆமாவா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ அதனால
பிரச்சனை வரும்.
இப்போ கேட்டு எடுக்கிறனால தான், கேட்டு எடுக்கிறது தான் நல்லவன்னு எனக்கு விளங்குது, யோசிக்கிறேன் நான்.
சரி, ஓகே. ரொம்ப சிறப்பா பதில் சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, thank you.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் சரோஜா.
சரி, உங்க பேர் சொல்லுங்க.
ஜெயராணி.
லோகநாயகி.
சரிம்மா, இப்போ இருக்கிற காலகட்டத்துல உறவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பது தனி குடும்பமா இல்ல கூட்டு குடும்பமா?
கூட்டு குடும்பம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எங்கள் மருமவா என் பையன் கூட நான் இருக்கிறேன்.
சரி, ஆனா கூட்டு குடும்பம்ன்றது சித்தி, சித்தப்பா, அத்தை, மாமா எல்லாரும் வாழறது தானே?
ஆமாம், அவங்கெல்லாம் தனித்தனியாக, எங்கள் குடும்பம் மட்டும். எங்கள் பொண்ணு தனியாக இருக்காங்க.
சரி, ஏன் கூட்டு குடும்பம் வந்து நல்லது அப்படின்னு நினைக்கிறீங்க?
எல்லாம் ஒன்றா இருந்தால் நல்லது. தனித்தனியாக இருந்தால் ஒரு பிரச்சனைனா கூட இதுவாகுது. இதுனா ஒரு பிரச்சனை கூட எல்லாம் கூடிய இதுவாகும். அதுதான்.
ஆனா கூட்டு குடும்பத்துல இருந்தா செலவு நிறைய ஆகும்ல? நிறைய
செலவு ஆனாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியது தான்.
அது எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க நீங்க? எப்படி
இருக்கிறத வச்சு நம்ம பார்த்துக்க வேண்டியது தான். எங்கள் குடும்பம் பெரிய குடும்பம் தான். நாங்கள் இருக்கிறத வச்சு இதை பயன்படுத்திக்கிட்டு தான் வரோம்.
சரி, அப்படி இருக்கிறப்போ விழாக்கள்லாம் இருக்கும்ல, இப்ப தீபாவளி, பொங்கல்லாம் வரும்ல, அப்ப செலவு நிறைய ஆகும்ல?
ஆமாம், அதுக்கு ஜமாளிச்சு தான் வேணும். எப்படின்னா பசங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துக்கணும் பார்க்க தான் வேணும். பேரன் பேத்திங்களுக்கு எல்லாத்துக்கும்.
சரி, நீங்க சின்ன வயசுல குழந்தையா இருக்கிறப்போ தனி குடும்பத்துல இருந்தீங்களா கூட்டு குடும்பத்துல?
அப்போ எங்கள் அம்மா அப்பா நாங்கள் 7 பேர் பசங்க. அதில் அப்போ கஷ்டம்தான் எங்கள் அம்மா அப்பா பண்ணாங்க. அதிலே வாழ்ந்துட்டோம் நாங்கள்.
சரி, ஆனா இப்போ கூட்டு குடும்பத்துல தான் இருக்கீங்க.
இப்போ கூட்டு எங்கள் மருமவா என் பையன் நான் தான் இருக்கிறோம். என் பொண்ணு வருவா வீட்டுக்கு லீவில், இப்போ தான் ஒன்றா இருக்கிறோம்.
சரி, நீங்க சொல்லுங்கம்மா, நீங்க இந்த காலகட்டத்துல எது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்க? தனி குடும்பமா கூட்டு?
கூட்டு குடும்பம் தான் எப்போதுமே முக்கியம்.
ஏன் அப்படி சொல்றீங்கம்மா?
கூட்டு குடும்பம்னா ஒருத்தர் ஒருத்தர் பிரச்சனைனா மனசு விட்டு பேசிக்கலாம், கொள்ளலாம். தனியாக தான் நம்மளுக்குள்ளே தனியாக அந்த துக்கத்தை நினச்சிக்கின்னு தானே இருக்கணும்
ஆனா தனி குடும்பத்துல இருந்தா அவங்க வந்து அவங்க சுயமா முடிவு எடுக்கலாம், யாரையும் கேட்க வேண்டாம்
அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் பெரியவங்க கிட்ட கேட்டு முடிவு எடுக்கிறது நல்லது தானே. நம்ம தனியாக முடிவு எடுத்தால் அது என்னைக்குனாலும் பிரச்சனை வரும். பெரியவங்க கிட்ட கேட்டு முடிவு எடுத்தால் அது நல்லது தான்.
கூட்டு குடும்பம் தான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா பெரியவங்க இருந்தால் ரொம்ப நல்லது, வீட்டில் சேஃபு, பசங்களோட நல்லதுக்கு. இப்போ பாட்டி தாத்தா இருந்தாங்கன்னா கதை சொல்லி கொடுப்பாங்க, நல்ல கதை, எல்லாத்துக்குமே நல்லது. எனக்கு கூட்டு குடும்பம் ரொம்ப பிடிக்கும்.
சரி, நீங்க சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் ஒரு தனி குடும்பத்துல இருக்கீங்களா இல்ல கூட்டு குடும்பத்துல இருக்கீங்களா?
நாங்கள் தனியாகவும் இருக்கோம். ஆனால் நான் விசேஷம், ஃபெஸ்டிவல் அந்த மாதிரிலாம் வந்தால் நாங்கள் ஒன்றா போயிடுவோம், ஃபேமிலியாக இருப்போம்.
சரிம்மா, நீங்க சொல்றீங்களா கூட்டு குடும்பம் இருக்கிறது தான் நல்லதுன்னு. ஆனா கூட்டு குடும்பத்துல இருந்தா நிறைய பிரச்சனைகள்லாம் வரும்ல.
வரும் வரும், வராமலாம் இருக்காது. அதை நம்ம தான் பார்த்து அனுசரித்து போகணும், வராமலாம் இருக்காது.
சரி, எப்படி? ஆனா ஒரு வீட்ல வந்து எல்லாருமே இருக்காங்க, சண்டை வந்துகிட்டே இருந்தா அது வந்து ஒரு நிம்மதியா இருக்காதுல்ல?
அப்படி இல்லை, நிம்மதி இல்லைன்னு சொல்ல முடியாது. ரொம்ப நல்லது தான் அந்த கூட்டு குடும்பம் இருக்குது. நம்ம நடந்துக்கிறது தான். நம்ம எல்லாத்தையுமே தப்பாக எடுத்துட்டோம்னா தப்பாக போயிடும். சரி இல்லை பரவாயில்ல விட்டு கொடுத்து போகிறது இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
ஆனா இப்போ வந்து நம்மளோட முடிவு ஒண்ணு சொல்றோம், அது வந்து பெரியவங்களுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்மளுக்குள்ள தேவையில்லாத சண்டைகள்லாம் வரும்ல.
பிரச்சனை வரும் தான், ஆனால் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
சரி, அந்த
அவங்களுக்கு தெரியாது, நம்மளுக்கு தெரிஞ்சிடுமா? பெரியவங்களுக்கு தெரியாது.
கண்டிப்பா கண்டிப்பா. சரிம்மா, அப்படி ஏதாவது பிரச்சனை எல்லாம் வருது இப்போ ஒரு கூட்டு குடும்பத்துல அப்படின்னா அதை எப்படி நம்ம சமாளிக்கிறது? எப்படி திருப்பி வந்து சரி எல்லார்கிட்டயும் பேசுறது நம்ம?
ஒருத்தர் கோவமாக இருக்கும்போது நம்ம விட்டு கொடுத்து போயிடணும். அப்படிதான் வாழ்க்கை. அப்படி இருந்தால் தானே போவோம்.
கேட்கிறவன் கேனா கேரம் போர்டை கண்டுபிடிச்சு கே ரவிக்குமார் நீ.
இப்போ எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் அப்படி தான். எங்கள் மாமியார் கூட தான் நாங்கள். எங்கள் மாமியார் டென்ஷன் ஆனால் நான் அமைதியாகிடுவேன். அப்புறம் கொஞ்ச நேரம் சண்டை போடுவோம். அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக மாரி பேசிப்போம். நாங்கள் நார்மலாக நாங்கள் பேசிவிடுவோம்.
அப்படியே நார்மலா பேசிடுவீங்க சகஜமா.
இதில் எங்கள் வீட்டுக்காரர் தலையிடவே மாட்டார். எங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுப்போம், எங்களுக்குள்ளேயே பேசி முடிவு பண்ணிப்போம் நாங்கள்.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
சரிம்மா, இப்போ மாமியார் மாமனார் நம்மலாம் இருக்கிறது அது தனியா இருக்கட்டும். இதுவே சித்தி சித்தப்பா இல்ல பெரியம்மா பெரியப்பா அத்தை மாமா அப்படிலாம் கூட்டு குடும்பமா ஒரு 10-20 பேர் இருக்காங்க அப்படின்னா அப்போ சண்டை வரும்போது என்ன பண்ணுவீங்க? இல்ல அப்போ இருக்கிற செலவுகள் அதை பத்தி சொல்லுங்க.
அப்போ வராது. பெரியவங்க ஏன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் இருக்கும்போதே அந்த குடும்பத்தை பார்க்க முடியுது. இப்போ நிறைய பேர் இருந்தாங்கன்னா அவங்க பார்த்துப்பாங்கல்ல. பெரியவங்க வந்து சின்ன பசங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. அந்த டைம் நம்ம அடங்கி போடணும்.
சரிம்மா, ஆனா வந்து இப்போ அட்ஜஸ்ட் பண்ற மனசு நம்ம கிட்ட இருக்கணும்ல, எல்லாருக்குமே அது இருக்கணும்ல.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருக்கணும். இருக்காது இருக்காது, எல்லாருக்கும் இருக்காது. புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கலாம்னு தான் இருக்க முடியும்.
சரிம்மா, அப்படியே கூட்டு குடும்பத்துல இருக்கிறப்போ நிறைய செலவுகளும் ஆகும்ல, அந்த செலவுகள் எல்லாம் எப்படி சமாளிக்கிறது?
ஆகும். எல்லாரும் சம்பாதிப்போம்ல, எல்லாரும் வேலைக்கு போவோம்ல. இப்போ வயசானவங்க இருக்கிறாங்கன்னா அவங்களால முடியாது. ஆனால் அவங்களோட பார்த்துக்கிற கடமை நம்மள் தானே.
வயசானவங்க அப்பா அம்மா, யாரோட அப்பா அம்மா இருந்தாலும் அவங்கள பார்த்துக்கிறது நம்ம கடமை தான். அதுலேருந்து நம்ம தவறக்கூடாது ஃபஸ்ட்டு. அது இப்போ பெரியவங்க இருக்காங்கன்னா நம்ம குழந்தைங்கள விட்டுட்டு போகலாம். எங்கே நம்ம வெளியே போகிறோம், பசங்க ஸ்கூல்லேருந்து வராங்க, அவங்கள பார்த்துப்பாங்க. அவங்க ஒரு நல்ல கதையெல்லாம் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஃபோன் கையில் கொடுத்துட்டு போயிடுறோம். இதே பெரியவங்க வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்க கையில் பசங்களை ஒப்படைச்சோம்னா அவங்க கதையெல்லாம் சொல்லுவாங்க, சாமியை பற்றி பேசுவாங்க, அதெல்லாம் நல்லது தானே.
சரிம்மா, இப்போ சொந்தக்காரங்க வந்து தூரமா இருந்தாலே வந்து இந்த போட்டி பொறாமெல்லாம் இருக்கும். அப்ப எல்லாரும் ஒரே வீட்ல இருந்தா கண்டிப்பா அந்த பொறாமையும் அப்படின்றதும் வரும்ல?
அது ஒன்றாவே இருந்துட்டோன்னா அந்த போட்டி பொறாம வராது. திடீர்னு வந்து ஒன்றா சேர்ந்தா தான் அந்த போட்டி பொறாம வரும்.
பொறாம வரும், இல்லைன்னா வராது.
ஆமாம், வராது.
சரி, ஓகே. நீங்க சொல்லுங்கம்மா, அந்த போட்டி பொறாமெல்லாம் எப்பயாவது உங்க வீட்ல வந்திருக்கா?
எங்கள் வீட்டில் வந்ததில்லை.
எப்பவுமே வந்தது இல்ல. சரி
ஏன்னா என் தங்கச்சி எல்லாம் தூரமாக இருக்காங்க. என்னன்னா என்னான்னு பேசிக்குவோம், ரொம்ப வச்சுக்க மாட்டோம்.
சரி, ஓகே அம்மா. ஆனா இப்போ எல்லாருமே வந்து இப்போ வளர்ந்து வர இளைஞர்கள் வந்து தனியா இருக்கணும் அப்படின்றதுதான் ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு அவங்களுக்கு தனியாக வாழணும், தனியாக இருக்கணும்னு ஆசை அவங்களுக்கு.
ஏன் அப்படி அவங்க ஆசைப்படுறாங்கம்மா?
அவங்களுக்கு சுதந்திரமாக இருப்பாங்க. நம்ம போய் இருந்தால் அவங்களுக்கு இது பண்ணுவாங்க.
சரி, நீங்க சொல்லுங்க, இப்போ அவங்க நினைக்கிறாங்களா அப்படி, அது கரெக்ட்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து இல்ல அவங்க கூட்டு குடும்பத்துல?
அது தப்பு தான். அது தனியாக தானே அவங்க இஷ்டத்துக்கு வருவாங்க, நைட்டில் தான் லேட்டாக வருவாங்க, தங்குவாங்க, பசங்க கூட சேருவாங்க, கெட்ட பழக்கம்லாம் வரும். அதே பெரியவங்க இருந்தாங்கன்னா டைமுக்கு வரணும் கொள்ளணுன்னுவாங்க. இப்போ அவங்க கண்காணிப்பில் தானே இருக்கிறாங்க, அதானே நல்லது.
சரிம்மா, ரொம்ப சிறப்பா பதில் சொன்னீங்க, நன்றிம்மா. சரிம்மா, ஆனா தனி குடும்பத்துல இருந்தா நம்ம சுயமா முடிவுகள்லாம் எடுக்க முடியும்ல,
அதோட பெரியவங்க அட்வைஸ் பண்ணாலும் அதுவும் நல்லா தான் இருக்கும், நல்லாயிருக்கும்
அதுதான் நல்லா இருக்கும்னு சொல்றீங்க. இருந்தாலும் தனி குடும்பத்துல இருந்தா நம்மளுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கும்.
இருக்கும். ஆனால் நீங்கள் என்னதான் சுதந்திரம் இருந்தாலும் தனியாக நீங்கள் ரெண்டு பேர் நம்ம தான் பார்த்துக்கணும். பசங்க எனக்கு என்னவோ பிடிக்கல, எனக்கு தனி குடும்பம் அது இஷ்டம் இல்லை.
சரிம்மா, ஆனா இப்போ இருக்கிற இளைஞர்கள் எல்லாருமே நான் தனியா தான் இருக்கணும், அம்மா அப்பா கூட வேணாம்னு சில பேர்லாம் சொல்றாங்கல்ல, அது வந்து நல்லதுன்னு நினைக்கிறீங்களா கெட்டதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், அது அவங்க எப்படி சொல்கிறது எனக்கு தெரியலையே.
சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் என்னோட மனநிலைப்படி அவங்க இருந்துட்டு போட்டோம், பரவாயில்ல. கொஞ்ச நாள் இருப்பாங்க, அப்புறம் அவங்களுக்கா தோணுச்சுன்னா வந்துடுவாங்க பசங்களும்.
சரி, ஓகே, ரொம்ப சிறப்பா பதில் சொன்னீங்க, நன்றிம்மா.
Thank you.
Kovai Gautham, film டைரக்டராக இருக்கேன். இவர் மிஸ்டர் சந்திரசேகர், ஊட்டியில் இபியில் இருக்கார்.
சரி சரி
சந்திரமோகன், அவர் சிவில் இன்ஜினியர். சின்ன கணபதி ஃப்ரம் கோயம்புத்தூர்.
என்னோட நேம் ஆனந்த்.
சரி, உங்க பேர் சொல்லுங்க.
தயனி.
சரி சரி, இன்றைய கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்துல உறவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பது ஒரு தனி குடும்பமா இல்ல கூட்டு குடும்பமா?
சொல்லுங்கள். இன்றைக்கி ரெண்டு பக்கமே ஒரே டேமேஜாக தான் இருக்குது. கூட்டு குடும்பமும் இன்றைக்கி பிரிஞ்சு வாழணும்னு ஆசைப்பட்றாங்க, பிரிஞ்ச குடும்பம் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்குது போராட்டம்.
அண்ணே, உங்களுக்கு அறிவோ அறிவுண்ணே.
அடே, எனக்கு இருக்கிற அறிவுக்கு இந்த ஆளினார் அழகுராஜா.
நீங்க எது ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவீங்க?
கூட்டு குடும்பம் தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேம்மா.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க சார்?
அதாம்மா பாதுகாப்பாக இருந்துச்சு. ஒரு பெண்ணுக்கு எல்லா வகையிலையும் பாதுகாப்பாக இருந்துச்சு. இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. தான் சுதந்திரம் வாழங்கிற பேரில் தான் இஷ்டத்துக்கு அவங்கவுங்க அவங்கவுங்க வாழ்க்கை தேடுறாங்க. அதில் நிறைய தவறுகள் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
இருந்துட்டு போட்டு அத பத்தி நமக்கு என்ன?
அதனால கூட்டு குடும்பம் தான் இல்லை, ஒரு ஒழுக்கத்துக்கு கற்றுக்கிறதுக்கு கூட்டு குடும்பம் தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, என்ன கேட்டால் கூட்டு குடும்பம் தான் பெட்டர். ஏன்னா தனி குடும்பம் வரப்போ என்ன ஆகுதுன்னா, சேம் கேப் விழ ஆரம்பிச்சிருது. அந்த அடுத்த வர ஜென்ரேஷனுக்கு அவங்களோட தாத்தா பாட்டி கூட கூட அந்த டச் இருக்க மாட்டேங்குது. ஸோ எப்பயாவது ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி டயத்தில் தான் மீட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து கேப் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கு.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
சரி சார். ஆனா கூட்டு குடும்பத்துல இருந்தா நிறைய பிரச்சனைகள்லாம் வரும்ல சார்? எப்பவுமே சண்டை போட்டுப்பாங்கல்ல?
ஆமாம், எல்லாத்துலேயுமே பிரச்சனை வரதான் செய்யும். தனியாக இருந்தாலும் பிரச்சனை வரும், அது கம்மியாக வரும். ஸோ கூட்டு குடும்பமாக இருக்கிறப்போ அது கொஞ்சம் பெரியவங்க அட்வைஸ் பண்ணுறப்போ இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹேண்டில் பண்ண ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி சார். ஆனா கூட்டு குடும்பத்துல இருந்தா நிறைய செலவுகள் ஆகும்ல சார்? அதை எப்படி நீங்க சமாளிப்பீங்க?
ஏம்மா, தேன் கூடு தேன் உடைக்கிறோம் நம்ம. ஒரு தேன் வந்து வைக்கல கூட்டில், பல தேன்கள் ஊரெல்லாம் போய் தேடிட்டு வந்து அந்த கூட்டில் வச்சு தான் நம்ம உடைச்சி எடுக்கிறோம். கூட்டு குடும்பத்தில் 4 பேர் சம்பாதிப்பாங்க, ஒருத்தனுக்கு இல்லைனாலும் ஒருத்தன் கொடுத்து காப்பாற்றுவான். அண்ணன் தம்பியெல்லாம் அன்றைக்கி சந்தோஷமாக இருந்தாங்க. இன்னைக்கு தனியாக ஒருத்தன் போராடுறதுனால கடன் வாங்குறான், இஎம்ஐ வாங்குறான், போராடுறான், அவன் கடை கட்ட முடியல, குடும்பத்தோட சாகுறான். கூட்டு குடும்பத்தில் அன்றைக்கி அந்த தொல்லைகள் இல்லை.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
இதை கூட்டு குடும்பம் தான்மா.
கூட்டு குடும்பமா?
நாங்கள் நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. நாங்கள்லாம் எப்பவுமே ஒன்று சேர்ந்து தான் வாழுவோம். எங்களுக்கு எப்படின்னா உணவு மிக முக்கியம். பக்கத்து வீடு, இந்த வீட்டில் இல்லைன்னா பக்கத்து வீட்டிலேருந்து எடுப்போம். நாங்கள் தோட்டத்தில் இன்னொரு தோட்டத்தில் இருந்தால் அவங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக கொடுப்போம். எங்களுடைய பாசத்தோடு செய்கிற வாழ்க்கை தான் எங்களுடைய வாழ்க்கை. ஆனால் கூட்டு குடும்பம் தான் மேலு. தனி குடும்பம் போனதுனால, தன்னிச்சையாக எடுக்கிறதுனால பெரிய பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. பெண்கள் அறியாமையினோடு தான் தனி குடும்பம் போகிறாங்க. நம்ம தாத்தா காலத்துலலாம் ஒரே வீட்டில் 10 பேர் 20 பேர் இருந்திருக்காங்க. இன்றைக்கி புருஷன் முடிஞ்சா 2 பேர் இருக்கிறதுனால வீட்டில் நிம்மதிகள் இல்லை இல்லை இல்லை. நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் கூட்டு குடும்பம் தான் எப்பவுமே மேலே.
சரி சார்.
ஏன்னா ஒரு பெரியவங்க ஒரு வீட்டில் இருந்தால் பெரிய ஒரு மரமும் ஒரு வயதான மனதனும் சமாம்பாங்க. அவங்க நம்ம ஏதாவது கோவப்பட்டாலும் கூட ஆறுதல் சொல்லுவாங்க. மருமக கோவிச்சிட்டா என்னம்பாங்க, உன் வாப்பில் என்னாச்சு இப்படிம்பாங்க. நம்ம இப்போ புருஷன் பஞ்சாதி கோவிச்சிட்டா அவ பாட்டுக்கு புறப்பட்டு போயிடுவா. என்ன இப்போ பெண்கள் தான் நிறைய கடன் வாங்குறாங்க. இஎம்ஐ அது இது வாரத்தில் 5 நாளைக்கு 5 பேர் கடன் கொடுக்கறதுக்கு பெண்களுக்கு தான் இருக்குது. ஆம்பளைங்களுக்கு யாரும் கொடுக்கறது இல்லை. கந்து வட்டிக்காரெல்லாம் காணோம். ஏன்னா பெண்களுக்கு இந்த இஎம்ஐ சிஸ்டம் வந்ததுனால கொடுக்குறாங்க. அதனால தான் வேதனைப்படுறாங்க. தவிர கூட்டு குடும்பம்லாம் வாங்க விட மாட்டாங்க பாரு. நீங்கள் புறப்பட்டா ஏ பிள்ளை எங்கே போகிறீங்கன்னு கேட்பாங்க இல்லையா? அதை வந்து அவங்க வந்து சந்தோஷம் சந்தோஷம் வெளியில் போகிறது சந்தோஷமாக நினைக்கிறாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே சந்தோஷம் நிம்மதிகள் இல்லை.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
கூட்டு குடும்பம் தாங்க.
நீங்களும் கூட்டு குடும்பம் தான். ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமாம் ஆமாங்க. கூட்டு குடும்பம்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அப்பா அம்மா வந்து ஒரு பிள்ளையை வளர்த்து எடுத்து அதை வந்து பேரம்பேத்திகளை வந்து ஒரு நல்ல லெவலில் கொண்டு வர்றது வந்து ஒரு தாத்தா பாட்டினால அது முடியும். ஒரு தனியாக போய் இப்படி கல்யாணம் பண்ணிட்டு ஃபேமிலியோடு போய் தனியாக நம்ம ஜாலியாக வாழ நினச்சி போகிறாங்க. ஆனால் அந்த பிள்ளைகளை சரியாக வளர்க்க முடியலை அவங்களால. ஏன்னா அவனுக்கு பசங்க வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுகளோட சேருவாங்க, மற்றவங்களோட போவாங்க, அவனை கண்டிக்க முடியாது. இவங்கன்னா அதாவது பழைய காலத்துலேருந்து அவங்க வந்து எல்லாத்தையும் அனுபவம் தெரிஞ்சு தான் பிள்ளைகளை வளர்க்குறாங்க. இப்போ எப்படி நம்ம அப்பா அம்மா நம்ம பிள்ளையை நம்ம வளர்த்து நல்ல லெவலில் கொண்டு வராங்களோ அதே மாதிரி நம்ம பிள்ளை பேர பிள்ளைகளையும் அவங்க வளர்க்க நினைப்பாங்க. அவங்க வந்து சந்தோஷமாக பிள்ளைகளை பேரம்பேத்தி பார்க்க அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதே மாதிரி குடும்பத்தில் 1008 பிரச்சனை வரதான் செய்யும். அந்த பிரச்சனைகளை வந்து வயசானவங்கனால தான் அதை தீர்த்து வைக்க முடியும். ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்காது. ஏன்னா நமக்கு எது எடுத்தாலும் படம்னு கோவப்படுவோம். அதை நம்ம சந்தோஷமாக எதையுமே இது டீல் பண்ண தெரியாது. அவங்கன்னா வந்து பக்குவமாக டீல் பண்ணி ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுவாங்க.
உங்க அப்பா மாதிரி இல்லடா எங்க அப்பா. எவ்வளவு நேரம் அழுதாலும் அழுக விட்டு வேடிக்கை பாப்பாட்டா. இடையில வந்துகிட்டு ஏன் கத்துறேன்னு கேட்க மாட்டாடா எங்க அப்பா.
ஒரு குழந்தையே ஓடி போய் விழுதுனாலும் கூட நம்ம கோவப்பட்டு அடிப்போம் குழந்தைய போய். அவங்க அடிக்க மாட்டாங்க. ஏப்பா ஐயோ பார்த்து போகலாமாப்பா அப்படி அந்த குழந்தைய ஒரு பரிவோடு பேசி வளர்ப்பாங்க. அதப்போ அந்த பிள்ளைகளுடைய பாசமும் நாலேஜு அவங்களுடைய வளர்ச்சி எல்லாமே நல்லதாக இருக்கும். ரெண்டாவது நல்ல விஷயங்களை சொல்லி கொடுப்பாங்க. இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் ஏதாவது நல்ல விஷயம் சொல்லி கொடுக்குறாங்களா? இன்றைக்கி அப்பா அம்மா வந்து ஃபோனை பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு போயிடுறாங்க. அவன் பார்த்து பார்த்துட்டு என்ன பண்ணுறான், நல்லதும் இருக்குது கெட்டது இருக்குது. ஆனால் வயசானவங்க அப்படி செய்ய மாட்டாங்க. இந்த இங்கே போய் விளையாடுமா அங்கே போய் விளையாடுமா அவங்கள பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு. அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கூட்டு குடும்பம் தான். நாங்களும் இப்போ அண்ணன் தம்பிக்கு எல்லாமே கூட்டு குடும்பமாக தான் இருக்கிறோம்.
நீங்களும் கூட்டு குடும்பமா தான் இருக்கீங்க.
இப்போ 85 வயசு எங்கள் அம்மா எங்கள் கூட தான் இருக்கிறாங்க. நல்லா பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்க வந்து சின்ன பிள்ளையில நம்மளை கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. அவங்க வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 85 வயசு ஆகும்போது அவங்க ஒரு குழந்தை மாதிரி அவங்கள நம்ம பார்க்கணும். ஏன்னா அவங்க அந்த சூழ்நிலையில் அவங்கள யார் பார்க்க முடியும்? அவங்க குழந்தையா மாறிடுறாங்க. அப்போ நம்ம பார்க்கணும். நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்து இந்த லெவலில் ஆளாக்கி உருவாக்கி என்னையில ஒரு இன்ஜினியராக உருவாக்கி பெரிய லெவலில் உருவாக்கியிருக்காங்க. அப்போ அவங்க வந்து நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்து இந்த அளவுக்கு கொண்டு வரும்போது அவங்க 85 வயசு ஆகும்போது அவங்க ஒரு குழந்தை மாதிரி தான். அவங்க சொன்னாலும் அதை பக்குவமாக நம்ம அனுசரித்து போய் அவங்கள ஒரு நல்லபடியாக பார்த்துக்கணும். கூட்டு குடும்பங்கிறது என்றைக்குமே லைஃப் நல்லாயிருக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 வருஷத்தில் உள்ள வாழ்க்கை வந்து கூட்டு குடும்பம் தான் வந்து ஒரு வேர்ல்டு லெவலில் நல்லா இருந்தது. இப்போ வந்து எல்லாம் தனி குடும்பம் குடும்பம் போய் ஏகப்பட்ட பிரச்சனைகள், காலம் எல்லாமே மாறிடுச்சுங்க. அதனால கூட்டு குடும்பங்கிறது பெஸ்ட்.
சரி சார். நீங்க சின்ன வயசுல இருந்தே கூட்டு குடும்பத்துல இருந்திருக்கீங்களா? தனி குடும்பத்துல இருந்திருக்கீங்களா?
நான் சின்ன வயசுல கூட்டு குடும்பத்தில இருந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் தனி குடும்பம் வந்துட்டேன். அதனால தான் இந்த ஐடியா சொல்றேன் நானு.
சரி சார். இப்ப நீங்க சின்ன வயசுல கூட்டு குடும்பத்துல இருந்திருப்பீங்கல்ல, அப்ப நீங்க பார்த்த ஏதாவது ஒரு சண்டை, இல்ல வந்து ஏதாவது நிறைய செலவாகுது அப்படின்றதெல்லாம் பார்த்திருப்பீங்கல்ல, அப்படி இருக்கிறப்ப எப்படி சமாளிப்பாங்க?
ஸோ ஆமா. இல்ல மோஸ்ட்டா அந்த மாரி கிடையாது. ஏன்னா டிசிஷன் ஒருத்தவங்க எடுப்பாங்க, பெரியவங்க எடுப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் எதுல ஸ்பெண்ட் பண்ணலாம், எது வேண்டாம் அப்படின்றது. நம்ம தனியா இருக்கிறப்ப அது யோசிக்கவே மாட்டோம். இதோ சும்மா ஷாப்பிங் வந்தாவே அமௌண்ட் காலியாயிரும். இது நம்ம யாரும் கேட்க போறதில்லல்ல. ஸோ நாங்க 2 பேரும் முடிவு பண்ணா போதும் அப்படின்றதால, கண்டிப்பா இதில தான் ஜாஸ்தி செலவு. ஸோ அதில வந்து கண்ட்ரோலா இருக்கும்னு நெனைக்கிறேன். இப்போ அப்படிதான் தோணுது எனக்கு.
சரி சார். ஆனா தனி குடும்பத்துல இருந்தா நம்மளால நீங்க சொல்ற மாதிரி நம்மளால சுயமா முடிவுகள்லாம் எடுக்க முடியும். நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்றத நம்மளே பாத்துக்கலாம். இதுவே கூட்டு குடும்பத்துல இருந்தா எல்லா சொந்தக்காரங்களும் வந்து அது பண்ணாத இது பண்ணாதன்னு சொல்லிட்டே தானே இருப்பாங்க.
ஆமாமா. அதான் சொல்றேன். அதுல வந்து என்னன்னா, எது தேவை, எது தேவையில்லன்னு அவங்க முடிவு பண்ண வாய்ப்பு இருக்கு. இதுல அது கிடையாது. ஸோ ப்ளஸ்ஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. என்ன பொறுத்தவரைக்கும் அப்படிதான். ஆனா அது பெட்டர்ன்னு சொல்லுவேன் நான்.
நியூக்ளியர் ஃபேமிலியில் தான் வளர்ந்தேன். ஸோ எனக்கு அதுதான் பெட்டர்னு தோணுது. ஏன்னா நம்மளே டிசிஷன் எடுத்து நம்மளே என்னமோ பண்ணிக்கலாம்.
So sad.
அங்கன்னா யாரையாவது சார்ந்து இருக்கணும் டிசிஷன் எடுக்க. இதுனா நாங்கள் ரெண்டு பேரும் எடுத்தால் போதும் ன்றதால I feel this is better for me. And also முன்னாடி வந்து விலைவாசி இல்லைனாலும் is lesser than now. இப்போ விலைவாசி எல்லாம் பார்க்குறப்போ nuclear family is better is what I feel. Thank you.
சரிங்க. இருந்தாலும் வந்து ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலில இருந்தா அவர் சொல்ற மாதிரி பெரியவங்க எல்லாம் நம்மளுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் கொடுப்பாங்களா? அது வந்து நியூக்ளியர் ஃபேமிலில இருக்காதுல்ல?
இருக்கும். பட் அகேன் எனக்கு என்னமோ நான் எடுக்கிற டிசிஷன், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கிற டிசிஷன் is பெட்டர்ன்ற மாதிரி தோணுது. ஏன்னா அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த காலத்துக்கு செட் ஆகுமான்னு தெரியல. நம்ம வேலைக்கு போகிறோம் வரோம்ன்றதால we have a different perspective. அதுவும் அந்த டைம் வந்து எல்லாம் ஊரில் இருந்ததால் their perspective might be different from what we are thinking right now. அப்புறம் அது தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத மனஸ்தாபம்லாம் இருக்கிறதுக்கு தனியாகவே இருந்துட்டு போயிடலான்றது is what I feel.
சரி சார்.
இப்ப தெரியுதா?
சார்
யாரு எடுக்கிற முடிவு வந்து ஃபைனலா இருக்குன்ட்டு. ஸோ வீட்ல எடுக்கிற முடிவு தான் ஃபைனலா இருக்கும்.
சரி சரி சார். ஆனா கூட்டு குடும்பத்துல இருந்தா எப்பவுமே பிரச்சனைகள் வந்துகிட்டே தானே சார் இருக்கும்.
அது எப்படிம்மா பிரச்சனை வரும்?
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே. Less tension more work, more work less tension.
ஒரு பயம் ஒழுக்கந்தாம்மா இருக்கும். என்ன பிரச்சனை வரும்?
இப்ப நம்மளுடைய முடிவுகள்
அது பிரச்சனை இல்லை குடும்பத்தினுடைய பாச போராட்டம்.
அது வந்து பாச போராட்டம். அது பாச போராட்டம் அது.
பிரச்சனைகள் வராது. சரி சார். அந்த மாதிரி நீங்க பார்த்தவங்க யாராவது வந்து இந்த மாதிரி தனி குடும்பத்துல இருந்து கஷ்டப்பட்டிருக்காங்களா?
நாங்கள் ஆமாம் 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 ஆமாம். நான் எங்கே நாங்கள் என்னுடைய நான் தான் எங்கள் வீட்டில் மூத்தவன்.
அது ஒரு இன்சிடென்ட் சொல்ல முடியுமா?
எங்கள் குடும்பம் எல்லாம் நாங்கள் எங்கள் அம்மாவுடைய அம்மாவங்களெல்லாம் நாங்கள் தான் கூட இருந்தோம். நாங்கள் 5 பேர், எங்கள் மாமா பசங்க சித்தி பசங்க மொத்தம் 11 பேர் இருப்போம். எங்கள் வீட்டில் மட்டும்தான் ஆக்கி போடுவாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக நிலைமையில் இருந்தோம். ஆனால் பிரிஞ்சு போன பின்னால் பார்த்தா நான் என்னுடைய கண்முடைய நண்பர்களே பார்த்துருக்கேன். புருஷன் பஞ்சாயத்து அப்போ வீட்டுக்கு போகிறதுக்கே 11 மணி பண்ணுறேன். ஏன்னா வீட்டில் போய் என்ன பண்ணுறது, பொண்டாட்டி எவ்வளோ நேரம் நிம்மதி இல்லைங்க. நான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அதனால் நிறையா பார்த்துருக்கேன். ஆனால் தனி குடும்பங்கிறது ஒரு தரமற்ற குடும்பம். கூட்டு குடும்பம் தான் மேல்.
சார் நீங்க சின்ன வயசுல கூட்டு குடும்பத்திலயும் வந்திருக்கீங்க, இப்ப தனியாவும் இருக்கீங்க. ரெண்டுத்துல இருக்கிறதுல பாசிட்டிவ் சொல்லுங்க. இப்ப கூட்டு குடும்பத்துல இருக்கிறப்போ பாசிட்டிவ்.
இல்ல சேம் அதுதான் சொல்றேன். கூட்டு குடும்பத்தில என்னன்னா, பெரியவங்க டிசிஷன் எடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் எதுக்கு ஸ்பெண்ட் பண்ணலாம், எதுக்கு தேவையில்லாத செலவு அப்படின்ற மாரி.
ஸோ இப்போ வந்து நம்ம தேவையில்லாத செலவுனாலும் நம்ம நம்ம இஷ்டத்துக்கு யார் கேள்வி கேட்க போகிறான்ற தைரியத்தில் நம்ம செலவு பண்ணுவோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஃபைனலாக அதுதான். அதான் டிசிஷன் மேக்கிங்கில் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ அதனால் இது பெட்டர் அது பெட்டர்ன்றதை விட இதில் இருக்கிறப்போ ஒரு ஃப்ரீடம் இருக்குது, அதில் இருக்கிறப்போ ஒரு கண்ட்ரோல் இருக்குது, அவ்வளோதான். ஸோ என்ன கேட்டால் அது பெட்டர்னு தான் சொல்லுவேன்.
சரி சார், ரொம்ப சிறப்பா பதில் சொன்னீங்க.
ஸோ அதுதான் என்னோட.
நன்றி சார். நன்றி மேம்.
Thank you.
Thank you. இன்றைய Vaanga Pesalam நிகழ்ச்சியில நம்ம என்ன கேள்வி கேட்டிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உறவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பது தனி குடும்பமா அல்லது கூட்டு குடும்பமா அப்படின்னு தான் கேட்டிருந்தோம். பொதுவாகவே மக்கள் எல்லாருமே கூட்டு குடும்பம் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் அவங்க அப்படி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூட்டு குடும்பத்துல இருந்தாதான் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரி, இல்ல எனக்கு ஏதாவது வந்து சண்டைகள் வந்தாலும் சரி, அது வந்து பெரியவங்க வந்து அதை பேசி எனக்கு வந்து சமாதானப்படுத்துவாங்க. அதனால வந்து எனக்கு கூட்டு குடும்பமா இருந்தாதான் ரொம்ப மகிழ்ச்சியாவும் இருக்கும், சந்தோஷமாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்களும் இந்த நிகழ்ச்சியை கண்டிப்பா பார்த்து ரசிச்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். மீண்டும் இதே போல மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.